ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, நம்மளோட அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், நம்ம அதிர்ஷ்டசாலியா இல்லையா அப்படின்றத. அதுக்கு முன்னாடி பிராமணர்களோட சீரீஸில் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். அப்பா சொல்கிறாங்க, கருணை என்றால் ஆசையற்ற நிலை, இச்சா மாத்திரம் அவித்யா. அப்பா சொல்கிறாங்க, ஏ ஆசைகளற்ற ஆத்மாக்களே, அல்பகால இச்சையின் பொருட்டு தேவதையாவதற்கு பதிலாக யாசிப்பவர்களாக ஆகிவிட வேண்டாம். இப்போது இந்த காலத்தில் எல்லாமே அல்ப காலம், அதுக்கு போய் ஆசைப்பட்டு தேவதையாவதற்கு பதிலாக பிச்சைக்காரங்க மாதிரி ஆக வேண்டாம். நீங்கள் இதுக்கெல்லாம் போய் நீங்கள் இப்படி யாசிக்கலாமா? பாபா சொல்கிறாங்க, கொடுத்து கொண்டே செல்லுங்கள். இதில் போய் நீங்கள் வந்து கணக்கெல்லாம் வைக்க வேண்டாம். நான் எவ்வளவு செஞ்சேன், இவங்க பாருங்கள், இவங்கள தான் இவ்வளோ தான் செஞ்சுருக்காங்க. இவ்வாறு நீங்கள் கணக்கு பார்ப்பது வந்து வள்ளலுக்கான சமஸ்காரம் கிடையாது. அப்பா சொல்கிறாங்க, பரந்த உள்ளமுடைய பாபாவோட குழந்தைகள் இப்படி வந்து கணக்கு பார்க்க மாட்டாங்க. இந்த பண்டாரா, அதாவது யக்ஞ கச்சானா வந்து நிறைஞ்சிருக்கு, அப்புறம் ஏன் கணக்கு பார்க்குறீங்க? பாபா சொல்கிறாங்க, சத்தியுகத்தில் வந்து எந்த கணக்கு வழக்கும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ராயல் குடும்பத்தை சேர்ந்தவங்க, ராஜ்ய வம்சத்தினர் வந்து மாஸ்டர் வள்ளலாக இருப்பாங்க. இவ்வளவு கொடுத்தோம், இவ்வளவு செஞ்சோம் இப்படின்னு வியாபாரம்லாம் அங்கே இருக்கவே இருக்காது. அங்கே கொடுக்க கொடுக்க நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ராஜ்ய வம்சம் என்றால் வள்ளலின் வீடாகும். பாபா சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு நான் இவ்வளோ சேவை செய்கிறேன் பாருங்கள், நான் வந்து இப்படி பண்ணியிருக்கேன், அவங்க பாருங்கள் அந்த மாதிரி இவ்வளோ தான் பண்ணிகிட்ருக்காங்க சேவை, அப்படி இப்படின்னு யாரையும் இங்கே வந்து கம்பேர் பண்ணவே கூடாது, கணக்கு பார்க்கக்கூடாது. நான் அதுக்கப்புறமேட்டு நான் வந்து இவ்வளோ செஞ்சிட்டேன் இன்றைக்கி, சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இதுக்கு வந்து கணக்கு பார்க்கவே கூடாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் வள்ளலாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த சன்ஸ்காரத்தை நிறைச்சிக்கணும், வள்ளலோட சன்ஸ்காரத்தை. அப்பா கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி சன்ஸ்காரத்தை எப்போ நிறைச்சிக்க போகிறீங்க? சத்தியுகத்திலையா? இப்போதிலிருந்தே நீங்கள் நிறைத்து கொள்ள வேண்டும். சக்கரவர்த்தி ஆகுங்கள். வள்ளலோட குழந்தைகள் வள்ளலாக இருக்கணும். மற்றவங்க உங்களுக்கு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே செல்லுங்க. இதை தான் கருணையுள்ள உணர்வு மற்றும் இரக்க பார்வைன்னு சொல்ல முடியும். அப்பா சொல்கிறாங்க, ஹே கருணை இரக்கமான ஆத்மாக்களே, கொடுப்பவர்களாக ஆகுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் இனிமே வந்து கேட்கக்கூடாது. அப்பா நான் இன்னைக்கு இவ்வளோ கொடுத்துட்டேன் போதுமா அப்படின்னெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் வள்ளலோட சமஸ்காரத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இன்னைக்கு முரளியில் அப்பா என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்போம். 17/4/2025 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமையான குழந்தைகளே, இந்த ஆன்மீக ஆஸ்பத்திரி உங்களை வந்து அரை கல்பத்துக்கு எப்பயுமே ஆரோக்கியம் மிக்கவராக ஆக்கக்கூடியது. அதனால் இங்கே நீங்கள் வந்து ஆத்ம அபிமானியாக ஆகி அமருங்க. இதை கேட்கும் போது நான் வந்து ஒரு நட்சத்திரம் ஆத்மா தான். அப்பா கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, வேலை தொழில் முதலாவைகளை செய்து கொண்டிருந்தாலும் எந்த வழி வந்து புத்தியில் நினைவில் இருக்கணும். அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த சாகார ரூபத்தில் அல்லது ஆகார ரூபத்தில் இருப்பவரை வந்து நினைவு செய்யாதீங்க என்பதை வந்து அப்பாவோட வழி. ஒரு தந்தையின் நினைவில் இருந்தால்தான் அவங்களோட பாவ கர்மங்கள் வந்து அழியும். இதில் வந்து நேரமே இல்லை என யாருமே நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா அனைத்தையும் செய்தபடியே நீங்கள் வந்து கூட தந்தையோட நினைவில் இருக்க முடியும். எல்லா காரியங்களும் செஞ்சுக்கிட்டே பேசுகிறீங்கன்னா கூட அப்பாவோட நினைவு. ஏன்னா புத்தியில் வந்து நீங்கள் என்ன பிக்சரை வந்து பார்க்குறீங்களோ அதுதான் அது வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது.
அதனால் நீங்கள் எல்லா காரியத்தை செஞ்சுக்கிட்டும் அப்பாவோட நினைவில் இருக்கணும். புத்தி மூலியமாக அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்கணும், சக்தியை வாங்கிக்கிட்டே இருக்கணும். இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை வந்து டெய்லியும் என்ன சொல்கிறாரு? காலை வணக்கம். காலை வணக்கம் சொல்கிறீங்க. டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனே காலை வணக்கம் சொல்கிறீங்க. சொன்ன உடனே தந்தையை நினைவு செய்யுங்க. நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க? ஓ பதித்த பாவனா வாங்க, எங்களை கூட்டிகிட்டு போங்க, தூய்மையாக்குங்கன்னு தானே கூப்பிட்டீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? காலையில் எந்திரிச்ச உடனே அப்பாவோட நினைவில் இருக்கணும். இப்படி வந்து தந்தை எங்கேயும் நிறைஞ்சிருக்காருன்னு நீங்கள் யாரும் ஒப்புக்கொள்வது கிடையாது தானே. அதனால் எவ்வளோ முடியுமோ குழந்தைகளே நீங்கள் அவ்வளவு முதல்லையே அப்பாவோட நினைவில் இருக்கணும். ஒரு தந்தையை தவிர நீங்கள் ஏதாவது சாகார ரூபத்தில் இருக்கிறவங்களையோ இல்லை ஆகார ரூபத்தில் சூட்சும உடலில் இருக்கிறவங்களையோ நினைவு செய்யாதீங்க. காலையில் எந்திரிச்ச உடனே மெயினாக நீங்கள் வந்து ஒன்லி அண்ட் ஒன்லி பாபாவோட நினைவில் மட்டும்தான் இருக்கணும். இது ரொம்ப சகஜமானது தானே. மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம், வேலையிலேயே மும்முரமாக இருக்கிறோம், நேரமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் நீங்கள் நேரம் இருக்க தானே செய்யும். கண்டிப்பாக காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுக்கு நேரம் இருக்க தானே செய்யும். தந்தை வந்து இதுக்கு தான் யுக்தி சொல்லிகிட்ருக்காரு. ஏன்னா தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் நம்முடைய பாவ கர்மங்கள் பஸ்பமாகும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கீங்க தானே. இது முக்கியமான விஷயமாகும். ஏன்னா வேலை தொழில் எல்லாமே செய்கிறதுக்கு உங்களுக்கு யாரும் தடையே சொல்கிறது கிடையாது. எல்லா காரியமும் செய்யுங்க, வீட்டு வேலை, ஆஃபீஸ்க்கு போய் வேலை செய்கிறது, யாரும் தடையே சொல்லவே இல்லையே. அனைத்தையும் செஞ்சுக்கிட்டே தந்தையோட நினைவில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களோட பாவ கர்மங்கள் அழியும். நம்ம இப்போ எப்படி ஆயிட்டோம்? பதீத்தர்களாக இப்போ இருக்கிறீங்க. அது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க தானே. சாது சன்னியாசி ரிஷி முனிவர்கள்லாம் வந்து அவங்களும் சாதனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு? பகவானை சந்திக்கிறதுக்காக சாதனை செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் எது வரை அவங்களுக்கு வந்து உண்மையான அறிமுகமே அவங்களுக்கு கிடையாது. அப்பாவை பற்றின அறிமுகமே அவங்களுக்கு இன்னும் தெரியல.
ஆனால் தந்தையோட அறிமுகம் வந்து உலகத்தில் யாருக்குமே இன்னமும் கிடைக்கவே இல்லை. உங்களுக்கு மட்டும்தான் இப்போ கிடச்சிருக்கு. தேகத்தோட அறிமுகம் தான் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா பெரிய பொருளோட அறிமுகம் வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். அப்பா வந்து எப்படி இருக்கேன்? சூட்சமமாக இருக்கேன். ஆனால் அப்பாவோட அறிமுகம் வந்து ஆத்மாவுக்கு எப்போ கிடைக்கும்னா அவரே நேரடியாக வந்து புரிய வச்சாதான். ஏன்னா ஆத்மா மற்றும் சரீரம் ரெண்டும் தனித்தனி பொருள். ஆத்மா வந்து நட்சத்திரம் மாதிரி இருக்குது, அது சூட்சமமாகவும் இருக்குது. அதை வந்து யாராலுமே பார்க்கவே முடியாது. அதனால் இங்கே வந்து அமரும் போது, நீங்கள் வந்து இதை கேட்கும் போது ஆத்ம அபிமானியாக ஆகி அமர வேண்டும். இதுவும் கூட ஒரு மருத்துவமனை தான். அரை கல்பம் எப்பயுமே நீங்கள் ஆரோக்கியமாக ஆவதற்கு இது வந்து ஒரு மருத்துவமனை. இங்கே வந்து எல்லா ஆத்மாக்களுக்கும் இன்ஜெக்ஷன், அப்புறம் மருந்து எல்லாமே போடப்படுது. ஏன்னா ஆத்மா வந்து அழிவற்றது, அதை யாருமே ஒருபோதும் அழிக்கவே முடியாது. எல்லாரோட நடிப்புமே ஆத்மாவில் தான் இருக்குது, எல்லாம் பதிவாகிருக்கு. ஆத்மா என்ன சொல்லுதுன்னா, நான் ஒருபோதும் அழிவதே கிடையாது. இவ்வளோ ஆத்மாக்கள் எல்லாருமே அழிவற்றவர்கள் தான். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள் இந்த உலகத்தில். ஆனால் சரீரம் அழியக்கூடியது. ஆத்மாக்களாகிய நாம் வந்து அழிவற்றவர்கள். இதை அப்படியே நல்லா நினைவு பண்ணி பாருங்கள். இது உங்கள் புத்தியில் வந்து பதிஞ்சிருக்கணும். நம்ம தான் 84 பிறவி எடுக்கிறோம். இது வந்து ஒரு நாடகம்தான். இதில் வந்து தர்மஸ்தாபர்கள் யார் யாரெல்லாம் எப்பப்போ வருவாங்களோ அப்பப்போ வருவாங்க. அவங்க எத்தனை பிறவி எடுக்கிறாங்க எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. ஆனால் இதை வந்து நீங்கள் மற்றவங்களோட கணக்குகளையும் பார்க்குறீங்க. இந்த மாதிரி சமயத்தில் அவங்க வந்து ஸ்தாபனை செய்கிறாங்க. ஏன்னா அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட அந்த இதை வந்து வளர்ச்சி ஆகணும். ஆனால் எல்லாருமே சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானம் ஆகி தான் ஆகணும், அவங்க யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா உலகம் இப்போது தமோ பிரதானமாக ஆகும்போது தான் தந்தை வந்து சதோ பிரதானமாக ஆக்குவார், சத்தியுகமாக மாற்றுவார்.
பாரதவாசிகளாகிய நாம் தான் இந்த புதிய உலகில் வந்து ராஜ்யத்தை ஆளுவோம். வேறு எந்த தர்மமும் அங்கே இருக்கவே இருக்காது. உங்களுக்கு நல்லா தெரியும். குழந்தைகளாகிய உங்களுக்கு யாருக்கு உயர்ந்த பதவி பெற வேண்டியுள்ளதோ அவங்க அதிகமாக என்ன பண்ணுவாங்க, அப்பாவோட நினைவில் இருப்பதற்கான முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா காரியமும் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு நேரமே இல்லை அப்படின்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து எவ்வளோ நேரம் நாங்கள் நினைவு பண்ணோம் அந்த செய்தியும் அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. சில பேர் இருக்காங்க வெக்கப்பட்டுட்டு முழு செய்தியும் அவங்க கொடுக்கறதே இல்லை. பாபா என்ன சொல்லுவாரோ, என்ன நினைப்பார் நம்மளை பற்றி அப்படின்னு அவங்க வந்து அந்த மாதிரி என்ன யோசிப்பாரோன்னு சொல்லிட்டு சொல்லாமையே விட்டுறாங்க. இப்போது ஒரு வேளை நீங்கள் வந்து படிக்கவே இல்லை அப்படின்னா என்ன நடக்கும், ஃபெயில் ஆகிடுவாங்க. இப்போ ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா அவங்க கூட படித்தா தானே பாஸ் பண்ண முடியும். அப்போது ஆசிரியர்கள் வந்து மாணவர்களிடம் சொல்லுவாங்க இல்லையா, லௌகிக தாய் தந்தை கூட குழந்தையின் படிப்பிலிருந்து இது மிகவும் பெரிய பெரிய ஒரு பள்ளி, உலகத்திலேயே வந்து மிக உயர்ந்த பள்ளி அப்படின்னு நீங்கள் எல்லோரும் புரிஞ்சிட்ருக்கீங்க. இங்கே கூட வந்து வரிசை கிரமமாக தான் அமர வைக்கப்படுது. ஆனால் இதை வந்து புத்தியின் மூலம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வரிசை கிரமமானா கடைசியில் உட்காந்துருக்கவங்க கடைசியிலன்னு கிடையாது. இது வந்து புத்தி மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பாபா வந்து நல்ல நல்ல குழந்தைகளை வந்து எங்கேயாவது அனுப்பி வைக்கிறாரு. ஏன்னா அவங்க அங்கே போயிட்டு சேவை செய்யணுன்றதுக்காக. நிறைய பேர் வந்து எங்களுக்கு மகாரதி தேவைப்படுறாங்க, ஏன்னா அவங்க வந்து லெட்டர் போடுறாங்க. ஏன்னா அவங்க நம்மளை விட புத்திசாலி, பெயர் புகழ் வாய்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்றாங்க. கண்காட்சியில் கூட வந்து பலவிதமான மனிதர்கள் வராங்க. அப்போது சோதனை செய்வதற்காக வழிகாட்டிகளும் தயாராக இருக்கணும்ல. ஏன்னா வரவேற்பவர்கள் இவர் எவ்விதமான மனிதர் என நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போது இவங்களுக்கு வந்து புரிய வைக்கிறது வந்து, ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்னல் கிடைக்கணும், இவங்களுக்கு புரிய வைக்கணும். முதல் தரம், ரெண்டாம் தரம், மூன்றாம் தரம் என நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி தரத்தில். யார் பெரிய மனிதர்களாக இருக்காங்களோ கண்டிப்பாக பெரிய மனிதர்களுக்கு உபசரிப்பு அனைவருமே செய்வாங்க தானே. இதுதான் சட்டம். தந்தை இல்லைன்னா வந்து ஆசிரியர் வகுப்பில் குழந்தைகளின் மகிமையை வந்து செய்கிறாரு.
இதுதான் அனைத்தையும் விட பெரிய மதிப்பு. இறைவனே மதிப்பு கொடுக்குறாரு. ஆனால் பெயரை வெளிப்படுத்தும் குழந்தைகளோட மதிப்பு தான் வந்து மதிப்பு வாய்ந்ததாக இருக்கும். இவர் வந்து இவ்வளோ செஞ்சார், தார்மீக சிந்தனை மிக்கவராக இருக்கார், இதுவும் கூட மகிமைக்கான உபசரிப்பு தான் இல்லையா? உயர்ந்ததுலேயும் உயர்ந்தவர் பகவான் என்பதை நீங்கள் எல்லாருமே இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரிதான். சரி, உயர்ந்ததுலேயும் உயர்ந்தவர் பகவான் என்று புரிஞ்சுக்கிட்டீங்க. அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் யாருக்குமே சொல்ல தெரியல. அப்புறம் என்ன நடக்கும்? ஒரேடியாக கீழே இறங்கி விடுறாங்க. எல்லாரையும் விட உயர்ந்தவர் பகவான். ஆனால் அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிகிட்ருக்காரு யாருக்குமே தெரியல. ஆனால் இப்போது அவர் மூலவதன வாசியாக இருக்காருன்னு நீங்கள் வந்து இப்போ எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க. சூட்சும வதனத்தில் தேவதைகள் இருக்காங்க, இங்கே வசிப்பவர்கள் வந்து மனிதர்கள். இந்த மாதிரி உயர்ந்தலையும் உயர்ந்தவர் பகவான், அவர் நிராகாரமாக இருக்கார். எல்லாமே இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ உங்களோட வாழ்க்கை வந்து வைரத்துக்கு சமமாக இப்போது மாறிட்டுருக்கு. அப்புறம் சோழியாக ஆகிவிட வேண்டும் அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? இப்போது வைரத்துக்கு சமமாகக்கூடிய டைம், ஆனால் எப்படியும் ஒரு டைமில் வந்து சோழி போல் ஆக தான் போகிறீங்க. இப்போ நீங்கள் வந்து உயர்ந்த ஒரு நிலையை அடையணும். பாரதவாசிகளாகிய உங்களுக்கு தான் இப்போது அறிமுகம் கிடச்சிருக்கு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ எல்லாருக்கும் அறிமுகத்தை கொடுக்கணும். முக்கியமான படமே திருமூர்த்தி, சிருஷ்டி சக்கரம், மரம். இதில் வந்து எவ்வளோ பிரகாசமாக இருக்குது இந்த படங்கள்லாம். அந்த லக்ஷ்மி நாராயணர் சத்தியுகத்தில் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு படங்கள். ஆனால் இப்போ பாருங்கள், கலியுக முடிவில் வந்து பிரஜைகள் மீது பிரஜைகள் ராஜ்யம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே யாருமே மகாராஜான்னு யாருமே கிடையவே கிடையாது. இப்போ கலியுகத்தில் வந்து ராஜாக்கள் இப்போ கூட இருக்காங்க. ஆனால் அவங்க எப்படி இருக்காங்க? தூய்மை இல்லாமல் இருக்காங்க. ஜோத்பூர் மகாராஜா, பிகானூர் மகாராஜா, அவங்க எல்லாம் பேர் வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த பெயர் அப்படி எங்களுக்கு வேணும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது நிலையாக இருக்க முடியுமா?
இருக்க முடியாது. அது வந்து அழிவற்ற ஒரு பெயர் தான். அதனால் தூய்மையான மகாராஜாக்கள் இருந்தாங்க, இப்போ தூய்மையற்றவர்களாக இருக்காங்க. ராஜா மகாராஜா இப்போது இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த லக்ஷ்மி நாராயணனை பற்றி தெரியாமல் இருக்காங்க. அவங்க தான் முதல் மகாராஜா மகாராணியாக இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஸ்தாபனைக்காக தான் அப்பா வந்திருக்கேன், லக்ஷ்மி நாராயணன். அதுவும் 21 பிறவிக்கு நீங்கள் இப்போ படிச்சிட்ருக்கீங்க. எதிர்காலத்தில் மகாராஜா மகாராணியாக ஆக போகிறீங்க. நாடக திட்டப்படி உலகத்தில் வந்து இந்த ஸ்தாபனை நடந்துகிட்ருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து பழைய உலகமாக இருக்குது. எவ்வளோதான் நல்ல நல்ல பெரிய மாளிகைகள் இருக்கலாம், ஆனால் வைர வைரூடியங்களான மாளிகை வந்து யாராலையுமே கட்ட முடியவே முடியாது. யாருக்குமே சக்தியே கிடையாது. சத்தியுகத்தில் தான் வந்து வைர வைடூரியங்களால் ஆன மாளிகைகள் வந்து கட்டப்படும். அதுவும் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கட்டி முடிப்பாங்க. இப்போ கூட பாருங்கள், அவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, எல்லாமே சீக்கிரமாக வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. புது டெல்லி கூட வந்து 8-10 வருஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாமே கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அங்கே சத்தியுகத்துக்கு ரெடி ஆகக்கூடிய அந்த டெக்னாலஜிலாம் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இப்போது நீங்கள் வந்து தூய்மையாக முழுமையாக ஆகணும். ஏன்னா ஏணி படியில் வந்து இறங்கி இறங்கி 84 பிறவிகள் எடுக்கிறீங்க, எடுத்து முடிச்சிட்டிங்க. இப்போது மீண்டும் சத்தியுகத்துக்கு போகிறதுக்கு தூய்மையாக ஆகணும். இந்த பிரம்மா கூட வந்து முதல் நம்பரில் இருக்கிறார். முயற்சி அவரும் முதல் நம்பரில் வராருன்னு முயற்சியே செய்யாமல் கிடையாது. அவரும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவரும் முயற்சி செஞ்சு தான் அந்த பதவியை அடையிறாரு. இது இப்போ வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வந்து அகால மூர்த்தி ஆத்மா வந்து இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கு. நான் வந்து அழிவற்ற ஆத்மா அப்படின்னு நல்லபடியாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரகிருதி சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கேன். ஏன்னா ஆத்மாக்கள் வந்து அழிவற்ற சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கு.
அதனால் நீங்கள் உங்களை முன்னேற்றிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பாடத்தில் பக்கா பண்ணிக்கோங்க. அங்கே அந்த சத்தியுகத்தில் வந்து மிருகங்கள் கூட வந்து யாருக்கும் துக்கம் கொடுக்காது. அங்கே புறாக்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து அசுத்தம் செய்யாது, குப்பை கோலமாக ஆகவே முடியாது. எல்லாமே சுத்தமாக இருக்கும். அசுத்தம் வந்து அங்கே இருக்கவே முடியாது. துவாபர யுகத்தில் கூட அந்த மாதிரி தான். புறாக்கள் வந்து அசுத்தம் பண்ணிச்சுன்னா அங்கே தண்டனை கொடுக்கப்படும்னு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஆத்ம அபிமானியாக ஆகணும். இப்போது உங்களுக்கு ஞானத்தோட பால் வந்து அப்பா கொடுத்துட்ருக்காரு. இந்த ஞானத்தோட பால் மூலம் நீங்கள் வந்து இந்த சொரூபமாகணும். ஆத்மாக்கு சக்தி இப்போ கிடச்சிட்ருக்கு. அந்த சக்தியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆத்மா அபிமானியாக ஆகி இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தூய்மையாக முடியும். ஏன்னா ராவணன் வந்து ரொம்ப கீழான நிலைமைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். ஆனால் யார் முயற்சி செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து ராஜா ராணி ஆக முடியும். முயற்சி செய்யாதவங்க ஏழைகளாக ஆயிடுவாங்க. அதனால் உங்களோட அதிர்ஷ்டம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா முயற்சியே செய்ய முடியாது. ஆனால் சில பேருக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களே வந்து செக் பண்ணி பார்க்கணும், நம்ம எவ்வளோ அதிர்ஷ்டசாலிகளா இல்லையா அப்படின்னு. எப்படின்னா நம்ம எவ்வளவு சேவை செய்கிறோம் அப்படின்னு நாமளே நம்மளை வந்து செக் பண்ணி பார்க்கணும். அப்பா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, சுயத்தின் நினைவு, தந்தையின் நினைவு மற்றும் டிராமா ஞானத்தின் நினைவு, இந்த 3 நினைவுகளும் வேண்டும். இதில் தான் வந்து முழு ஞானத்திற்கான விஸ்தாரம் நிறைஞ்சிருக்கு. ஞானத்தோடைய மரத்திற்கான இந்த 3 நினைவுகள். எப்படி ஒரு மரத்துக்கு வந்து முதல்ல விதை என்பது இருக்குது இல்லையா, அந்த மாதிரி அந்த விதை மூலமாக தான் 2 இலை வந்து வெளிப்படும். பிறகு வந்து விருட்சத்திற்கான விஸ்தாரம் ஏற்படும். ஆனால் முக்கியமானது வந்து விதை. அது என்னன்னா தந்தையோட நினைவு, அதுதான் உங்களுக்கான விதையே. அதுக்கப்புறம் 2 இலை, அது என்னன்னா ஆத்மா மற்றும் டிராமாவின் முழு ஞானம்.
அப்பாவோட நினைவில் இருக்க இருக்க எங்களுக்கு இந்த ட்ராமா பற்றியே தெரியலன்னா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க எல்லாமே புரிய வரும். இந்த 3 நினைவுகளை தாரணை செய்யக்கூடியவங்க தான் ஸ்மிருதி பவ மற்றும் சம்பூர்ண விஜய பவ என்ற வரதானம் அவங்களுக்கு ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து விதையாக வந்து அப்பாவோட நினைவு, அந்த நினைவு பண்ண பண்ண ஆத்மாவாகிய நான் எங்கே இருக்கேன், நான் எந்த சொரூபத்திலேயே இருக்கிறேன், ஆத்மா அபிமானியாக இருக்கிறதுக்கான பயிற்சி, அப்புறம் இந்த ட்ராமாவில் இருக்கக்கூடிய இந்த நாடகத்தோட ரகசியங்கள் எல்லாமே புரிய வரும். அப்பா ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, பிராப்திகளை சத்தா எதிரிலேயே வைங்க, அப்போ தான் பலவீனங்கள் சகஜமாக முடிஞ்சிடும். நான் இந்த மாதிரி ஆக போகிறேன், இந்த மாதிரி எனக்கு பிராப்தி கிடைக்க போகுதுன்னு நம்ம எதிரில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது பலவீனங்கள்லாம் வந்து சகஜமாக முடிஞ்சிடும். அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, அப்பா சங்கம யுகத்தில் பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள் வந்து தனியாக இருக்கவே முடியாது. ஏன்னா பாபாவோட துணை அனுபவம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். எப்போன்னா இணைந்த நிலையின் அனுபவத்தில் இருக்கும் போது பாபாவே என்னுடையவராக ஆகிட்டாரு, பாபா என்னுடையவராக ஆகிட்டாருன்னு கிடையாது. அவரோட துணையை வந்து அனுபவம் செய்யணும், வெளி கொண்டு வரணும். அப்போதான் மாயாவோட போராகவே இருக்காது. மாயா உங்ககிட்ட வந்து தோத்துரும். என்ன ஆகிடுமோ என்ற பயம் மட்டும் உங்களுக்குள்ளே வரவே கூடாது. தைரியம் வைங்க, பாபாவோட நானை நினைவு செய்யுங்க. அப்போது வெற்றி உங்களுடைய பிறப்பு உரிமையாக ஆயிடும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞான ஆயுதத்தின் மூலம் எப்பயுமே எங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க பாபா. ரொம்ப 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 நன்றி. ஓம் சாந்தி.